ரெண்டு பொண்ணுங்க சார்.
ஆ,
ரெண்டு பேரும் கபடி ஆடுறாங்க சார்.
ரெண்டு பேரும் வந்திருக்காங்களா?
ஆ, ஒன்று சார் திவ்யா.
ஓகே. ஆ, யார் இங்க? ஆ, கபடி என்ன லெவல்ல விளையாடுறாங்க?
நேஷனல் எல்லாம் ஆடி சார்.
நேஷனல் ஆடி இருக்காங்களா? என்னென்ன பதக்கம்லாம் வாங்கியிருக்காங்க?
கப்பு அது நிறைய வாங்கிட்டு வந்திருக்காங்க.
நமக்கு ஐடியா இல்ல, நிறைய ஜெயிச்சிருக்காங்க. ஆ, நீங்க என்ன பண்றீங்க?
ஆ, குப்பை குப்பை.
ஓ, ஓகே. சுத்தம் செய்யும் தொழிலாளியின் பொண்ணு நேஷனல் பிளேயர் இன் கபடி இல்ல? நீங்க என்ன சொல்லுங்க, என்னென்னலாம் நீங்க ஜெயிச்சிருக்கீங்க? அவர் வெள்ளந்தியான அப்பா
பு- புதுசா பேச தடுமாற்றம், பேசுறதுக்கு கொஞ்சம் தடுமாற்றம், பழக்கம் இல்லை.
புதுசா? அதனால என்ன இருக்கு? ஆ, அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்ல. என்னென்னலாம் அது வாங்கியிருக்குன்னு உங்கள்ட்ட சொல்ல போது எந்திரிச்சு சொல்லு.
இந்தியா லெவல் விளையாடிருக்கேன். எல்லா மேட்ச்லயும் பெஸ்ட் பிளேயர் அவார்டு வாங்குவேன். ஸ்டேட் எல்லாம் நிறைய விளையாடிருக்கேன், டிஸ்ட்ரிக்ட் விளையாடிருக்கேன். விளையாடுற மேட்ச்ல எல்லாம் பெஸ்ட் பிளேயர் அவார்டு வாங்குவேன்.
மூணு வேளை சாப்பாடு இருந்தாலே வெயிட் மேனேஜ் பண்றேன் சார். அதுக்கப்புறம் என் கோலை நான் கண்டிப்பா அச்சீவ் பண்ணுவேன் சார்.
என்ன விளையாடுறீங்கம்மா?
கபடி சார்.
This is எனக்கு தெரியல என்ன சொல்றதுன்னே.
கோயிலாண்ட போயிட்டு, வெங்கடேஷ் பெருமாள் கோயில் அது, அங்கே போயிட்டு கபடி டீமெல்லாம் விட்டுறலாம், தெருவில் எங்கே பார்த்தாலும் நம்மளை கடங்கார் சஞ்சய் கடங்கார் சஞ்சய்னு கூப்பிட்டுனே இருக்காங்க. நம்ம எதனா ஒரு பிளேயராகவே இந்தியாவுக்கு காட்டலாம், நம்ம இந்தியா டீமை உருவாக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் அந்த டீமை உருவாக்கினேன். என்னால் தான் இந்தியா ஆட முடியல. நான் நேஷ்னல்ஸ் பிளேயரு. நான் ஜம்மு காஷ்மீரில் விளையாட சொல்ல கை உடஞ்சிச்சு. சரி, நம்ம தான் இந்தியாவுக்காக விளையாட முடியல, நம்ம கிராமத்தில் இருக்கிற பிள்ளைங்களை எட்டுன்னு போய் ஒரு இந்தியா டீமுக்கு விளையாட வச்சு இன்டர்நேஷ்னல் அளவு கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த ஆறு வருஷத்தில் கிட்டத்தட்ட நிறைய கடன் ஆகிட்டேன். கடன்னா எனக்கு வருமானமே கிடையாது. நானே படிச்சுட்டு இருக்கேன். பக்கத்தில் பக்கத்தில் கடன் வாங்கி டீமை வெளியில் கொண்டு போகிறது, ஈரோடு சேலம் டீமை கொண்டு போய் விளையாடினா தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆகினா தான் அடுத்த கட்டத்துக்கு இவங்க போவாங்க. இதுக்காக ஏகப்பட்ட கடன் வாங்கிட்டேன். என்னால் என்ன பண்ணுறதுனே தெரில. கடைசியாக அந்த பொண்ணு இந்த கடத்தை கொடுக்கணும், இல்லை இந்த டீமை விட்டுறணும். கடைசியாக போய் அந்த கோயிலில் நின்று, கடவுளே இதுக்கு மேலே என்னால் கபடி டீமை ரன் பண்ண முடியாது, நான் இந்த கபடி டீமே விட்டுறலாம் அப்படின்னு சாகர் நிலைமைக்கு போயிட்டேன். சரி, பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லிட்டே வந்துட்டேன், நான் ஊருக்கு போகிறோமா, நீங்கள் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிருங்க அப்படின்ட்டேன். சார் ஏன் சார்? நான் இல்லைம்மா என்னால் முடியல, இந்த கபடி டீமை ரன் பண்ண முடியல. தெருவில் எங்கே பார்த்தா எங்கள் வீட்டில் எனக்கு அப்பா அம்மா கிடையாது. எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, இவனும் வேலை வெட்டிக்கு போக மாட்டான், அந்த பிள்ளைங்களை வச்சுன்னு சுற்றினுக்கிறான், என்ன தான் பண்ண போகிறோம் அப்படின்னா. அந்த ஆறு வருஷத்துக்கு முன்னாடி விஜய் டிவிலேருந்து எனக்கு ஒரு கால் வந்துச்சு. சஞ்சய் அப்பா அப்படின்னாங்க. அவங்க உங்கள் உங்கள் டீமில் எத்தனை பேர் நேஷ்னல்ஸ் போயிருக்காங்க? நிறைய பேர் நேஷ்னல்ஸ் போயிருக்காங்க அப்படின்னு. உங்களை விஜய் டிவியில் கூப்பிட்றாங்க வாங்கன்னாங்க. நீயா நானா ஷோக்கு வந்தோம். அதை தான் முதல் கடவுளாக கோபிநாத் சாரை நாங்கள் பார்த்தோம். முதல் டைமாக அந்த பொண்ணு மூணு வேளை சாப்பாடு இல்லை, மூணு வேளை சாப்பாடு இருந்தாவே நாங்கள் நல்லா அச்சீவ் பண்ணுவோம்னு சொல்லிச்சு. அந்த கோபிநாத் சார் சொன்ன வார்த்தை, இவர் இந்த பாப்பா திவ்யா அவர்கிட்ட பேசினதோ உலக நாடு ஃபுல்லாக தெரிஞ்சு எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணி என் கடத்தை பூரா தீர்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்ப நான் புதுசாக ட்ரெயின் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு தான் கடமெல்லாம் தீர்ந்துச்சே கோபிநாத்.